இந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் பணி செய்வதாக இருந்தால் பணி செய்யுங்கள், இல்லை என்று சொன்னால் வேலையை விட்டு போங்கன்னே சொன்னாங்க. இது தொழிலாளி விரோத போக்கா இல்லையா?
சரி,
14,000 ரூபா ஊதியம் வாங்கிட்டு எப்படிங்க வந்து செவிலியர் வேலை செய்ய முடியும்? உச்ச நீதிமன்றமே தனியார் மயமாக்கலுக்கு சாதகமாக இருக்கு.
தொழிலாளர்களுக்கு எதிரான போக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல சட்டப்படி செயல்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, தொழிலாளி விரோத போக்கு தானே. அவங்க வந்து என்னன்னா எங்கே போய் போராடுவாங்க? இன்னைக்கு வந்து எந்த மாநிலத்தில் தொழிலாளர்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க. நம்ம நாட்டில் எல்லா மாநிலங்களையும் எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு விட்டதா?
முடியவும் முடியாது.
தமிழ்நாட்டில் இந்த சமூகத்தில் இப்போ முடியாது. முதலாளித்துவ சமூகத்தில் நெருக்கடி இருக்கு. மோடி அவர்கள் ஆட்சி வந்த பிறகு நெருக்கடி அதிகரிச்சுட்டு இருக்கு. இப்போ மாநில பிரச்சனை பார்க்குது, மாநில பிரச்சனை அல்ல இது. இது காரணம் யாரு? நீ ஏன் உலக வங்கியுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துற? மோடியை நான் கேட்கிறேன்.
மக்கள் நோயால அவதி விடுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு இல்லையா? இதை உணரணும் இல்லையா? போராடுறவங்க இதை உணர்ந்து போராடலாமே. ஒரே நாள்ல 100 பேர் உட்காரணுமான்றது கேள்வியா.
கொரோனாவோட பொருட்படுத்தாம வீதி வீதியாக வந்து சுத்தப்படுத்தாங்களா இல்லையா? அதாவது இந்த பாடம்லாம் நீங்க அவங்களுக்கு எடுக்காதீங்க. என்ன இன்றைக்கு இது ஏதோ மாநகராட்சிக்கு எதிரான போராட்டமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து உலக வங்கிக்கு எதிரான போராட்டம், இது சர்வதேச நிதி மூலதனத்துக்கு எதிரான போராட்டம். இப்போ வந்து ஒரு தனியார் நிறுவனம் ஒரு தூய்மை பணியாளர் வந்து கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிட்டு அவருடைய உழைப்பை சுரண்டுகின்ற பொழுது அவர் சொல்வதைத்தான் அவர் கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கொத்தடிமை போல் இருக்கின்ற பொழுது எப்படி அவர் சுயமரியாதையோடு இருக்க முடியும்?
ஒன்றிய அரசு இருக்க அதே குணம் இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் அரசுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க பண்றாங்க. இல்லை ஏதாச்சும் கெடுபிடி காமிச்சாங்களா? அப்படிலாம் ஒன்றும் செய்யலையே. அங்கே எவ்வளோ அடிச்சு துன்புறுத்தினாங்க, அந்த மாதிரிலாம் இந்த அரசு செஞ்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் செய்யலையே.
அதனால மழையில நனையிறது பெரிய பிரச்சனை இல்லை சார்.
சரி போ, அது இல்லை, அது உண்மைதான்.
அரசுக்கு என்ன
அதுக்கு என்ன அரசு என்ன சந்தோஷமா பட முடியாதுக்காக சந்தோஷம்லாம் ஒன்றும் பண்ணலையே.
இறங்கி வந்திருக்கணும்ன்றாங்க சார்.
இல்லை இறங்கி இல்லை, நான் வந்து அரசுக்கு சாதகமாக பேசல.
அங்க இருக்க மக்கள் சிஎம் வந்து பேசணும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் திரு ரவீந்திரநாத் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்திருக்க உத்தரவு என்பது ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களை அந்த இடத்துல இருந்து அகற்றணும், அனுமதி பெற்று எந்த இடங்கள்ல போராடணுமோ அன்னைக்கு போராட்டம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. போராடுவதற்கு தடை கிடையாது, அந்த இடம் போராடக்கூடிய இடம் இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு இல்லையா? இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது முதல்ல?
நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு வருத்தம் அளிக்கிறது.
எதனால?
பொதுவாக என்னன்னாக்க நீதிமன்றங்களே அண்மை காலங்களில் தொழிலாளி வர்க்க விரோதம் தான் கடைபிடிக்குது.
நீதிமன்றங்களே
நீதிமன்றங்களே இப்போ வந்து என்னன்னாக்கா ஒரு அரசு எப்படிப்பட்ட கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கொள்கைகளுக்கு சாதகமான தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அவங்க வந்து தீர்ப்புகளை வழங்குறாங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுவும் உலகமயமாக்கல் தனியார் மயமாக்கல் காலகட்டத்தில் உச்சநீதிமன்றமே தனியார் மயமாக்கலுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலாளி விரோத போக்குக்கு அதை வந்து மறைமுகமாக ஆதரவாக இருக்கிறதுன்னு தான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது உச்சநீதிமன்றமே.
நான் புரிதலுக்காக கேட்கிறேன், தொழிலாளர்களுக்கு எதிரான போக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா இல்ல சட்டப்படி செயல்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
அவ்வாறு இருக்கின்ற பொழுது இல்லை, தொழிலாளி விரோத போக்கு தானே. அவங்க வந்து என்னென்னா எங்கே போய் போராடுவாங்க? அவங்க வந்து சென்னை மாநகர அலுவலகம் அது ரிப்பன் பில்டிங்கிறது.
சரி.
அப்போ அவங்க அந்த எம்ப்ளாயிஸு.
சரி.
அப்போ நீங்கள் எம்ப்ளாயிஸை உள்ளர போராட்டம் ஆரம்பிச்சிருந்தா அவங்க ஏன் அந்த ஒரு ஓரமாக உட்காடுறாங்க? நீங்கள் அனுமதிக்கலன்னா சாலை ஓரத்தில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து எனக்கு அந்த கோரிக்கையுடைய நியாயத்தன்மை உணர்ந்து நீதிமன்றம் தலையிட்டு அதில் வந்து அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. அதை விட்டு கோரிக்கைகள் பற்றி எதுவுமே பேசாமல் நீங்கள் வந்து உடனடியாக கலைக்க வேண்டும்னு சொல்வது சரியில்லை. இதுபோல் நீதிமன்றம் பலமுறை தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒப்பந்த செவிலியர்கள் ஒரு 6000 பேர் டிஎம்எஸ் அலுவலகத்தில் உள்ளார உள்ளிரு போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு 7-8 வருஷமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றினாங்க. ஊதியம் வந்து 14,000 ரூபா தான் ஊதியம் வழங்கப்பட்டுச்சு, மாத தொகுப்பூதியம். மிகப்பெரிய பாதிப்பு அவங்களுக்கு. அதனால் அப்படிப்பட்ட சூழலில் தவிர்க்க முடியாமல் எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வழங்குங்க, நாங்களாம் எம்ஆர்பி தேர்வில் வெற்றி பெற்று தான் வந்திருக்கிறோம், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம், அது பிறகு ஏன் எங்களை ஒரு ஒப்பந்த அடிப்படையில் வச்சுருக்கீங்க, எந்த விதமான சலுகையும் இல்லாமல் இருக்குது என்று சொல்லி அவங்க உள்ளிரு போராட்டம் பண்ணாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் இருந்தாங்க. அப்போது நீதிமன்றம் உடனடியாக வந்து அவங்க இடத்த விட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டும்னு சொன்னாங்க. இந்திரா பானர்ஜி அன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து என்ன சொன்னாங்கனாக்க, இந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் பணி செய்வதாக இருந்தால் பணி செய்யுங்கள், இல்லைன்னு சொன்னால் வேலையை விட்டு போங்கன்னே சொன்னாங்க. இது தொழிலாளி விரோத போக்கா இல்லையா?
சரி.
14,000 ரூபா ஊதியம் வாங்கிட்டு எப்படிங்க வந்து செவிலியர் வேலை செய்ய முடியும்? அது சென்னை மாநகரம் போன்ற இடங்கள்ல அவங்க வந்து எப்படி வேலை பார்க்க முடியும்? அப்போ இந்த நியாயத்தன்மை உணராமல் அவங்க வந்து அரசு அழைத்து பேசணும், உடனடியாக தீர்வு காணணும் என்று சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் உடனடியாக அவங்க அப்புறப்படுத்த வேண்டும். அதே மாதிரி அவங்க வந்து இந்த ஊதியத்தை வாங்கிக்கொண்டு வேலை செய்தால் செய்ய வேண்டும், இல்லை என்றால் வேலையை விட்டு போக வேண்டும் சொன்னது மிக கடுமையான ஒரு தொழிலாளி வர்க்க போக்கு. அதுவும் இந்திரா பானர்ஜி அம்மா அவங்க சொன்னது. அப்போ இது போன்று தான் பல நேரங்களில் நீதிமன்றங்கள் வந்து கடைபிடிக்குது. அப்புறம் வந்து அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி செவிலியர்கள், மருத்துவர்லாம் போராடினாக்க யாரையாவது கண்டுபிடிச்சி, அதாவது ஒரு பெரிய தேசபக்தர் மாதிரி புதுசாக ஒருத்தர் உருவாக்கி இங்கே மருத்துவர்கள் போராடுறதுனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, செவிலியர் போராடுறதுனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ ஒரு சென்னை
இல்லையா இன்றைக்கு வடசென்னையில பெரும் பகுதிகளில் குப்பை இருக்கு சார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், இல்லை ஏங்க போராட்டம்னா பாதிப்பு இருக்கதாங்க செய்யும்.
சரி.
நீங்கள் அப்படின்னா என்ன செய்யணும்? போராட்டம் நீடிக்காமல் தடுக்கணுமா இல்லையா? அப்போ அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றணுமா இல்லையா? அப்போ வந்து கோரிக்கையிலே நிறைவேற்ற மாட்டோம், போராட்டத்தை நசுக்குவதற்கான நவீன முயற்சியில் நம்ம கையாளணும். அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ இந்த மாதிரி புதிய நபர்களை கண்டுபிடிச்சி, சில பேரை தேசபக்தர் மாதிரி சில பேரை பிடிச்சி கண்டுபிடிச்சி அவங்க மூலமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வச்சு நோயாளிகள் இறக்குறாங்க, நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் வழக்கை போட்டு நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரித்து உடனடியாக போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும், இந்த போராட்ட சட்டவிரோதம் என்பதெல்லாம் என்றெல்லாம் அறிவிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பொதுமக்கள் ஒரு இடத்துல எம்ப்ளாயாக தான் இருக்காங்க. இப்போ நான் வந்து மருத்துவத்துறையில் இருக்கேனாக்கா மருத்துவர்கள் போராடுகின்ற பொழுது அவங்க மருத்துவத்துறை பணியாளர்கள், அவங்களே வேற இடத்துக்கு போகிறப்ப பொதுமக்கள் தானே, அதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா?
ம் ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக தொழிலாளிகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு இது பொதுமக்கள் எதிராக இருக்குன்னா எப்படி இது பண்ண முடியும்?
அது சார், அடிப்படையில் ஒரு நகரம் தூய்மையாக இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. தூய்மை இல்லாத போது அது பெரிய அளவில் சிக்கலாக மாறும். மக்கள் நோயால் அவதி விடுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு இல்லையா? இதை உணரணும் இல்லையா? போராடுறவங்க இதை உணர்ந்து போராடலாமே. ஒரே நாள்ல 100 பேர் உட்காரணுமான்றது கேள்வியா இருக்குது.
அதாவது இந்த பாடம்லாம் நீங்கள் அவங்களுக்கு எடுக்காதீங்க. என்ன கொரோனா காலகட்டத்தில் லாக்டவுன் இருந்தவங்க கூட யாருங்க வந்து தெருவெல்லாம் சுத்தப்படுத்தினா?
ம்
முன்கள பணியாளர் பண்ணி இந்த தூய்மை பணியாளர் தாங்க வேலை செஞ்சாங்க.
பாராட்டணும்ல. ம் ம்
கொரோனாவை கூட பொருட்படுத்தாமல் வீதி வீதியாக வந்து சுத்தப்படுத்தினாங்களா இல்லையா?
பத்துனாங்க. நம்ம அவங்க காலெல்லாம் கும்பிட்டோம், தொட்டு கும்பிட்டோம், அவங்க காலில் பூவெல்லாம் போட்டு தொட்டெல்லாம் கும்பிட்டுமே சார்.
அப்புறம் பொதுமக்கள் மேலே அக்கறை என்ன சொன்னான்னு அர்த்தம்.
நம்ம
ஆமாம், அதெல்லாம் சுட்டி காமிக்கிறோமா இல்லையா?
அவ்வளோ பண்ணியிருக்கோம் நம்ம.
அதனால வந்து அவங்களும் அர்ப்பணிப்போட தான் வேலை செய்யறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் நியாயமான கோரிக்கைங்க. பணி நிரந்தரம் இல்லை, 2000 பேரை பணி நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால் பணி பாதுகாப்பு வேணும், பணி நிரந்தரம் வேணும். மிக முக்கியமாக பொதுமக்கள் கோரிக்கை, தனியார் மயமாக்க கூடாது, பொதுமக்களுடைய கோரிக்கை அது. பொதுமக்கள் திரண்டு போராடணுங்க.
ம்
பொதுமக்கள் திரண்டு போராட வேண்டிய விஷயத்துல அந்த தொழிலாளர்கள் போராடுறாங்க. அப்போ அதுக்கு வந்து பொதுமக்களே ஆதரவாக இருக்கணுமா இல்லையா? எல்லா அரசு கட்சியிலும் ஆதரிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பல தனிப்பட்ட நபர்கள், திரைத்துறையினர்லாம் கூட ஆதரிச்சிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் இன்னும் கூட பொதுமக்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் திரண்டு அவங்களுக்கு ஆதரவாக இருந்தால் நிச்சயமாக அவங்களோட கோரிக்கைகள் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து இன்றைக்கு இது ஏதோ மாநகராட்சிக்கு எதிரான போராட்டமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இது வந்து ஒரு பரந்துபட்ட வர்க்க போராட்டம். எதுக்கு எதிரான வர்க்க போராட்டம் பார்க்கணும்னாக்க, உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல் எதிரான போராட்டம்.
ம்
இது உலக வங்கிக்கு எதிரான போராட்டம், சர்வதேச நிதி மூலதனத்துக்கு எதிரான போராட்டம்.
ம்
ஏன் நாடு முழுவதும் வந்து இன்னைக்கு எல்லாமே ஒப்பந்த பணியாக ஏன் போகுது? ஏன் அவுட் சோர்சிங்காக போகுது? ஏன் சுய உதவி குழுக்கள் மூலமாக, மகளிர் சுய உதவி குழுக்கள் வேலைக்கு அமர்த்துறீங்க? இதெல்லாம் யாருடைய கொள்கை அது? அப்போ இந்த கொள்கைக்கு பின்னால் யார் இருக்கா? சர்வதேச நிதி மூலதனம் இருக்குது, உலக வங்கி இருக்குது. அப்போ அந்த உலக வங்கி தான் என்ன பண்ணுது? அதாவது குறுகிய காலத்தில் அதிகமான சம்பாதித்த அதாவது குயிக் மணி சூப்பர் ப்ராஃபிட், வேகமாக பணம் கிடைக்கணும், சூப்பர் ப்ராஃபிட் வேணுங்கிற அடிப்படையில் இன்றைக்கி வந்து அமெரிக்கா சேர்ந்த, பிரிட்டனை சேர்ந்த மிகப்பெரிய பன்னாட்டு ஏகபோக நிறுவனங்கள்லாம் தொழில்துறையில், உற்பத்தி துறையில் முதலீடு செய்யாமல் அதை வந்து உலக வங்கி மூலமாக அவங்க வந்து பல நாடுகளுக்கு கடன் கொடுக்குறாங்க. சேவைத்துறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னு கடன் கொடுக்குறாங்க. அதனால் வாட்டர் போர்டு, இந்த மாதிரி துப்புரவு பணி, அதுக்கப்புறம் மருத்துவத்துறை, கல்வித்துறை, இதில் அவங்க முதலீடு பண்ணுறாங்க, கடன் கொடுக்குறாங்க. கடன் கொடுத்த பிறகு கடனை மீண்டும் வசூலிப்பதற்கு உத்தரவாதப்படுத்துறதுக்காக சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ள சொல்கிறாங்க. என்னன்னாக்கா நீங்கள் வந்து யாரையும் பர்மனெண்ட்டாக போடாதீங்க, எல்லாத்தையும் டெம்பரரியாக போடுங்க. பர்மனெண்ட்டாக போட்டால் அவங்களுக்கு எல்லா விதமான சலுகையும் கொடுக்கணும். ஒரு பர்மனெண்ட் ஒர்க்கர் இருக்கிற இடத்துல நீங்கள் 4 பேரை கான்ட்ராக்டை போட்டுக்கலாம். ஒரு பர்மனெண்ட் ஒர்க்கருக்கு 50,000 சம்பளம் கொடுத்தோம்னாக்க ஒரு தற்காலிக ஊழியருக்கு 10,000 கொடுத்தா போதும். இதெல்லாம் யாருடைய யோசனை? உலக வங்கி யோசனை. இந்த உலக வங்கி யார் சொல்லிக் கொடுக்குறது? சர்வதேச நிதி மூலதனம். இந்த சர்வதேச நிதி மூலதனம் யார்? உலக பன்னாட்டு பெருமுதலாளிகள். அப்போ அவங்க வந்து quick money with super profit அவங்களுக்கு வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மாற்றங்களை உலகம் முழுவதும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் கார்பரேஷனில் பர்மனெண்ட் எம்ப்ளாயி போடாதீங்க, தற்காலிக எம்ப்ளாயி போடுங்க, தூய்மை பணி தனியார் மயமாக்குங்க, தெருக்கூட்டுறதை கூட தனியார் மயமாக்கணும், தெருக்கூட்டத்தை கூட வணிகமயமாக்கணும்னு எப்படிப்பட்ட மோசமான கொள்கை அதான் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கட்டண கழிப்பிடம் எப்படி வந்துச்சு? அதுக்கு யார் காரணம்? உலக வங்கி தான் காரணம்.
ஓ.
கழிப்பிடத்துக்கு போனால் ஒரு 5 ரூபா காசு கொடுக்கணும், யார் காரணம்? உலக வங்கி தான் காரணம். அப்போ இது போன்ற மோசமான திட்டங்களை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ சென்னை மாநகரத்தைச் சேர்ந்த Chennai Corporation ஒரு வேலை செய்யக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் நடத்துகின்ற போராட்டம் இந்த நிர்வாகத்துக்கு எதிரான போராட்டம் மட்டும் அல்ல, இது வந்து உலக வங்கிக்கு எதிரான போராட்டம், இது சர்வதேச நிதி மூலதனத்துக்கு எதிரான போராட்டம், தனியார் மயமாக்கல் கொள்கைக்கு எதிரான போராட்டம், பன்னாட்டு ஏகபோக நிறுவனங்களுக்கு எதிரான போராட்டம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ இது வந்து தலைகீழாக திருப்பி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டமாக பார்க்கணும். அப்போ இந்த போராட்டத்தை நாடு முழுவதும் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை எடுத்து சேர்ந்து உலக வங்கியை வந்து நாட்டை விட்டு விரட்டணும். சர்வதேச நிதி மூலத்தோட பேச்சை கேட்டு நம்மளோட கொள்கைகளை உருவாக்காதீங்க, நல கொள்கைகளை உருவாக்காதீங்க, சுகாதார கொள்கையை உருவாக்காதீங்க, நம்ம தண்ணீர் கொள்கையை உருவாக்காதீங்க என்றெல்லாம் மக்கள் திரண்டு போராட வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னைக்கு மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 விழுக்காடு ஊழியர்கள்லாம் இப்போ வந்து ஒப்பந்த அடிப்படை, தற்காலிகம், அவுட் சோர்சிங் முறையில் தான் இருக்காங்க. 1990களுக்கு முன்னால் இந்த மாதிரி நிலைமை இருந்துச்சா? தமிழ்நாட்டிலே பாருங்கள், 1990க்கு முன்னால் எல்லா உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் நிரந்தர அடிப்படையில் தானே இருந்தாங்க. ஏன் அது படிப்படியாக நீங்கள் மாறி வந்திருக்கு? அப்போ அந்த கொள்கைக்கு என்ன காரணம்? அதாவது இன்னைக்கு வந்து இந்த மாதிரி உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல் கொள்கை சாதகமாக செயல்பட்டு கொண்டு, அதே போல் வந்து பன்னாட்டு ஏவ நிறுவனங்களுக்கும் சர்வதேச நிதி மூலதனத்துக்கும் உலக வங்கிக்கும் சாதகமாக செயல்பட்டு கொண்டு இந்திய அரசாங்கம் நாங்கள் எங்கே எல்லாருடைய உரிமையும் பாதுகாக்கிறோம்னு சொல்கிற வாதம் தவறு. அதே மாதிரி மற்ற மாநில அரசுகள் இல்லை ஒன்றிய அரசுக்கு மாறாக நாங்கள் ஒரு புதிய கொள்கை வச்சுருக்கோம், இது திராவிட மாடல் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் உலக வங்கியுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்தி நீங்கள் எப்படி திராவிட மாடல்னு சொல்றீங்க? எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறதானே திராவிட மாடல். அப்போ எல்லோருக்கும் எல்லாம் நாங்கள் வித்தியாசமான அரசு அப்படிங்கிற பொழுது நீங்கள் எப்படி வந்து ஒன்றிய அரசுடைய பாலிசி ஏற்றுக்கொள்ளலாம், தொழிலாளி விரோத போக்கை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இன்னைக்கு வந்து மிக முக்கியமான பிரச்சனை. அப்போ இன்னைக்கு வந்து மற்ற மாநில அரசுகளோட அல்லது ஒன்றிய அரசுலேருந்து வேறுபட்டு நிற்கிறோம்னா தொழிலாளர் உரிமையை பாதுகாக்கணும்.
அப்போ நிரந்தர அடிப்படையில் ஊழியர்கள் போடணும். அதுக்கான வருவாய் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் நீங்கள். அப்போ நீங்கள் குரலாச்சும் கொடுக்குறீங்களா? ஒன்றிய அரசு கொள்கை அந்த பொருளை அந்த தொழிலாளர் போக்கு வந்து சரியில்லை, உலா வங்கி திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இந்த தமிழ்நாடு அரசு குரல் கொடுக்குதான் இல்லை. அது நான் இந்த அரசு மட்டும் சொல்ல, கடந்த கால அரசுகளையும் சொல்கிறேன். அப்போ நீங்கள் தீவிரமாக இந்த உலா வங்கியுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்திக் கொண்டு எப்படி திராவிட மாடல்னு சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ சமூக நீதி இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறோம். அப்போ சமூக நீதினா என்ன? சுயமரியாதைன்னா என்ன? ஒரு தொழிலாளி வந்து உழைப்பு சுரண்டல் உள்ளாமல் இருக்கின்ற பொழுதுதான் வந்து சுயமரியாதையோட வாழ முடியும்.
சுயமரியாதையோடு இருக்க முடியும்.
உழைப்பு சுரண்டல் உள்ளாகின்ற பொழுது, மூலதனத்துடைய சுரண்டல் உள்ளாகின்ற பொழுது எந்த மனிதனும் வந்து சுதந்திரமாக இருக்க முடியாது, சுயமரியாதையோடு இருக்க முடியாது. இப்போ வந்து ஒரு தனியார் நிறுவனம் ஒரு தூய்மை பணியாளர் வந்து கான்ட்ராக்டில் வச்சுக்கிட்டு அவருடைய உழைப்பை சுரண்டுகின்ற பொழுது அவர் சொல்வதைத்தான் அவர் கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கொத்தடிமை போல் இருக்கின்ற பொழுது எப்படி அவர் சுயமரியாதையோடு இருக்க முடியும்? எப்படி சுதந்திரமாக இருக்க முடியும்? அப்போ வந்து நான் சுதந்திர மனிதன், நான் சுயமரியாதையோடு இருக்கேன்னு நானே சொல்லிட்டா போதாது, அதுக்கான யதார்த்த நிலைமை உருவாக்கணுமா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட சூழலை உருவாக்காம இது வந்து சுயமரியாதை காக்கின்ற அரசு, இது வந்து சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்றது என்ன அர்த்தம் இருக்கு?
இப்ப கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் போராட்டம் நடந்திருக்கு. 12-13 நாள் அவங்க கடுமையான மழையும் வெயிலையும் இந்த போராட்டத்தில் சந்திச்சிட்டாங்க. நீங்க இடையில அமைச்சர் sekar babu அவர்களுடைய பேச்செல்லாம் கவனிச்சிங்களா சார்? அதெல்லாம் எப்படி சார்?
இல்லை, அவர் அமைச்சர் வந்து அந்த மாதிரி பேசவே கூடாது, அது வந்து சரியில்லை.
கூடாது.
இன்னும் கொஞ்சம் பிரச்சனை வந்து பொறுமையாக டீல் பண்ணிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. தொழிலாளிகள்கிட்ட பேசுகிறப்ப இன்னும் கொஞ்சம் கனிவோடு பேசணும், கனிவோட பத்திரிகையாளர் பேசுகிறோம், கனிவோடு பேசணுங்கிறது தான். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து அரசுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையில ஒரு பிரச்சனை. அது அந்த பிரச்சனை வந்து நீங்கள்
பேச வேண்டிய அமைச்சர் பேசல, இவர் பேசிட்டு இருக்காருன்றது கேள்வி இருக்குது.
இல்லை பேச்சுவார்த்தையில் சொல்றீங்களா? என் அமைச்சருங்கிற முறையில் sekar babu பேசலாம். ஏன்னா அவர் அமைச்சர்கள் இடம்பெற்றக்கூடிய அமைச்சர், அதே மாதிரி சென்னை மாநகர பெருங்குழுமத்துடைய வளர்ச்சித்துறை பொறுப்புல அவர் இருக்காரா இல்லையா?
அதனால
அப்போ அவருக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல, இல்லைன்னு சொல்ல முடியாது.
பொறுப்பு
அதே போல் பேச்சுவார்த்தை என்ன நடக்குங்கிறத KN Nehru sir அவரும் நான் பங்கேற்றிருக்கேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அதனால அவர் பங்கேற்கல சொல்ல முடியும்.
ஆமா, ஆனா அந்த மாதிரி பெருசா ஊடகங்கள்ல 4 முறை நடந்ததாகலாம் எதுவும் வரல.
இன்னைக்கு செய்தித்தாளில் பார்த்து நாங்களும் இப்போ 4 முறை பேச்சுவார்த்தை கலந்துட்டு தான் சொல்லியிருக்காரு, எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இங்கே உள்ள அமைச்சர் கலந்துட்டாங்க, அரசு தரப்புல தானே. இப்போ sekar babu சார் வந்து கலந்துக்கிறார் அப்படின்னாக்கா அது தமிழ்நாடு அரசின் சார்பாக தானே கலந்துக்கிறாரு. அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை போய் பெரிய பொருட்டாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா அவர் பேச்சே சிக்கலா தானே மாறி இருக்கு. இன்னும் இந்த பிரச்சனையில ட்ரிகர் ஆகுது.
இல்லை, ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விக்கு இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பதில் சொல்லாங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு அமைச்சர் வந்து இந்த பிரச்சனை தலையிடக்கூடாது, sekar babu தலையிடக்கூடாது என்ற வாதம் சரியல்ல, சரியில்லை, சரியில்லை.
அது சரியில்லை, அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஆனா அவங்க போராட்டம் பண்ற மக்கள், நாங்க 10 நாள் மேல போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், இதே வாசலை கடந்துதான் mayor priya அவர்கள் போறாங்க வராங்க, அவங்க கூட எங்கிட்ட வந்து பேசலையேன்னு அழுகுறாங்க சார். சொல்லல, அழுகுறாங்க வெளிப்படையா.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, பேச்சுவார்த்தை முன்னேற்றம் இல்லை, இவங்க கோரிக்கை அவங்க நிறைவேற்றலை.
இல்லை, அடிக்கிறாங்கன்னு தெரியுது, ஏமாத்துறாங்கன்றாங்க சார்.
அதனால உங்களுக்கு தொடரும்
எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சு ஏமாற்றுதாங்க.
இல்லை. அரசு வந்து கான்கிரீட்டாக அவங்க கோரிக்கை என்னன்னு தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கணும். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த பிரச்சனையை தலையிடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கட்சியுடைய மாநில செயலத்தோட முத்தரசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக முடிவு கொண்டு வர வேண்டும். பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
எத்தனை நாள் சார் ஆகும்? 12 நாள் ஆயிடுச்சு. இப்ப அப்புறப்படுத்த போறோம்.
இல்லை, சில நேரங்களில் அதாவது அது நம்ம நாட்கணக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சில கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும், சில கோரிக்கைகள் வந்து உடனடியாக நிறைவேறாது. அதுக்காக போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ டெல்லியில் விவசாயிகள் திரண்டு மிகப்பெரிய போராட்டம்லாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 700 நாள்களுக்கு மேலே போராட்டம் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் வரலாறு இல்லை.
ஒன்றிய அரசு
இந்தியா, ஆமாம், ஒன்றிய அரசு எதிர்த்து இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் பார்த்துருக்க முடியுமா? அதுவும் சுதந்திர இந்தியாவில் விவசாயிகள்லாம் திரண்டு ஒரு மிகப்பெரிய வர்க்க போராட்டமாக ஒன்றிய அரசுடைய வேளாண்மை கொள்கை, வேளாண்மை சட்டங்களை எதிர்த்து, வேளாண் மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிரான அந்த வேளாண்மை சட்டம் எதிர்த்து போராட்டம் பண்ணி அதை திரும்ப பெற வச்சாங்கல்ல.
பிரதான 3 சட்டங்களை கடுமையா எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. சரி,
அப்போ உடனே செஞ்சுட்டாங்களா ஒன்றிய அரசு? அதில் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க.
ஒன்றிய அரசு இருக்க அதே குணம் இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் அரசுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இல்லை ஏதாச்சும் கெடுபிடி காமிச்சாங்களா? அப்படிலாம் ஒன்றும் செய்யலையே. அங்கே எவ்வளோ அடித்து துன்புறுத்தினாங்க, அந்த மாதிரிலாம் இந்த அரசு செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் செய்யலையே. வந்து அவங்க 10 நாள் 11 நாள், இப்போ கிட்டத்தட்ட இன்னைக்கு 12வது நாள்.
சார் 10 நாளா மழையில நனையிறது பெரிய பிரச்சனை தானே சார் அரசுக்கு.
சரி போ, அது இல்லை, அது உண்மைதான்.
என்ன சார்
அதுக்கு ஏன்னா அரசு என்ன சந்தோஷமா போட முடியாது? அதுக்காக சந்தோஷம்லாம் ஒன்றும் பண்ணலையே.
இறங்கி வந்திருக்கணும்ன்றாங்க சார்.
இல்லை இறங்கி இல்லை, நான் வந்து அரசுக்கு சாதகமாக பேசலை.
அங்க இருக்க மக்கள் சிஎம் வந்து பேசியிருக்கணும்.
அரசும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் விரைவாக முன்னாலே முடிச்சிருக்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதில் இனிமேலும் காலதாமதப்படுத்தாமல் இந்த பிரச்சனையை வந்து அரசு விரைவாக பேசி தீர்க்க வேண்டும் என்பதுதான் கருத்து, என்னுடைய கருத்து.
இப்ப அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம் சார். என்ன சார் நடக்கும் அங்க?
நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்பு சொன்னது சரியல்ல, அது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை காரணமாக வைத்துக்கொண்டு அவங்களை அப்புறப்படுத்திட்டு அவங்க கோரிக்கையெல்லாம் அப்படியே விட்டுடலாம், நிறைவேற்றாமல் விட்டுலாம் தமிழக அரசு கருதக்கூடாது. எனவே உடனடியாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக சொல்ல வேண்டும்.
அப்புறப்படுத்துறதுக்கு காவல்துறை இறங்கிய பிறகு மக்கள் அங்க போராடுவாங்க சார். என்ன பண்ண போறாங்க? அது பெரிய சவாலா இருக்கும் சார்.
இல்லை, நிதானமான அணுகுமுறை தேவை. நீதிமன்ற தீர்ப்பு வந்து நீதிமன்றம் சொன்னாலும் கூட அவங்க உடனடியாக நடைமுறைப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்படியா சார்? அது வாய்ப்பு இருக்கு,
அரசு நினைச்சா உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கலாம்ல, முடிக்கலாம், இன்னைக்கு கூட முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
அதனால வந்து அதை ஒரு காரணமாக காட்டி போராட்டத்தை நசுக்கி கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விட்டுவிடலாம் என்று அரசு கருதக்கூடாது என்பதுதான்.
இதை பயன்படுத்தி ஆளுகிற அரசையே வந்து சில அமைப்புகள், குறிப்பிட்ட நபர்கள் இந்த அரசே பயனற்ற அரசு, இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்பது பெரிய பொய், இந்த அரசு தவறான அரசு பிரச்சாரம் பண்றவங்களும் இருக்காங்க சார்.
அவர்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. இன்னைக்கு திமுக மாபெரும் பல சாதனை செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. என்னன்னாக்க, இப்போ இந்தியாவில் எது முக்கியமான பிரச்சனை, இந்திய மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை, இந்திய நாடு எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனை, இந்தியா ஒரு பாசிச அபாயத்தில் இருக்கு. இந்துத்துவப்பட்ட பாசிசம் இந்தியாவில் வர்றதுக்கான ஆபத்து இருக்கு. RSS BJP என்பவை பாசிசத்தை நோக்கி இந்தியாவை தள்ளுது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதை தடுக்கின்ற முயற்சியில் வந்து இந்தியாவில் மதச்சார்பற்ற ஜனநாயக இடதுசாரி சக்திகள் எல்லாம் ஒன்று திரண்ட வேண்டிய அவசியம் இருக்கு.
சரி. ம்
எனவே இந்த பாரதிய ஜனதா கட்சி RSS உடைய இந்த பாசிச அபாயத்திலே நாட்டை காக்கின்ற மிகப்பெரிய பணியை செஞ்சதில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
ம் ம்
ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி என்ற கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமிட்டவரில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முக்கியமான காரணம்.
ம்
அப்போ வெளிப்படைத்தன்மையோட நேர்மையான முறையில் தேர்தல் நடந்திருந்தாங்க இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் இருக்க முடியாது. இந்த அரசு ஒரு ஃப்ராட் அரசு, தேர்தலே ஃப்ராடு தேர்தல், சரியா? ஏன்னா இது என்னுடைய கருத்து, ஸ்ட்ராங்கான கருத்து. இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் ஆட்சியிலே இருக்க முடியாது. நேர்மையான முறையில் தேர்தல் நடந்துதான் இன்னைக்கு ஆதாரப்பூர்வ நிரூபணமாக இருக்குல்ல. இப்போ வந்து 1 கோடி வாக்காளர்கள் எப்படி புதுசாக திடீர்னு 6 மாசத்துல வந்து சேர்க்கப்பட்டாங்க மகாராஷ்டிராவில்? எப்படிப்பட்ட மோசமான முறை அது? அப்போ ஒட்டுமொத்த வாக்காளரோட வாக்களிச்சோட எண்ணிக்கை மகாராஷ்டிராவில் அதிகம்.
அதிகமாக இருக்கும்.
அது எப்படி சாத்தியமாச்சு?
ம்
அதே போல் ஒரே டோரில் ஒரே வீட்டில் சின்ன வீட்டில் வந்து 100 வாக்காளர் 200 வாக்காளர்லாம் நீங்கள் பட்டியலில் சேர்த்துருக்கீங்க. பெங்களூர்ல வந்து மகாதேவபுரம், மத்திய பெங்களூர் தொகுதியில் மகாதேவபுரம் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்க 1 லட்சம் வாக்காளர் மேலே கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கு, கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
அப்போ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? அப்போ வந்து இன்னைக்கு பீகாரில் வந்து ஒரு 35 வயது பெண்மணிக்கு வயசு வந்து 124 போட்டு அவங்கள வந்து முதல் தரம் வாக்களிக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கு.
ஆமாம், 124.
இது எப்படிப்பட்ட மோசடி இதெல்லாம்? அதே போல் இறந்து போய்விட்டாருன்னு சொல்லி சில பேர் நீக்கியிருக்காங்க.
ஆமாம் சார், நிற்கிறாங்க. அதிர்ச்சியா இருக்கு.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் உடனே நிறுத்திட்டாங்க 2 பேரை.
ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க, நிறுத்திட்டாங்க.
அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்கள், முஸ்லீம்கள், சிறுபான்மை மக்களை யாரெல்லாம் வந்து பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டாங்களோ அவங்க அந்த வாக்கை வந்து நீக்கிறாங்க. அதே போலவே பல மோசடிகள் செய்து தேர்தல் வந்திருக்காங்க. உங்களுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் தெரியும், வேட்பாளர்களை கடத்தினாங்க.
ம்
வேட்பாளர் கடத்தி போட்டி இல்லாமல் ஜெயிக்க வச்சாங்க, சரியா?
ம் ம்
பணியை வச்சாங்க, மிரட்டாங்க.
ம்
பல மத்திய பிரதேச போன்ற மாநிலம் நடந்துச்சா இல்லையா?
ம்
அப்போ 2 பேரும் அது மாதிரி வெற்றி பெற்றாங்க போட்டி இல்லாமல்.
சரி.
அப்போ எப்படிப்பட்ட மோசமான முறைகேடு! வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி வந்து பின்தங்கி இருக்காருன்னு செய்தி இருந்துச்சு. இப்போ வாரணாசி தொகுதியிலும் ஏராளமான அந்த முறைகேடு நடந்திருக்கு இன்னைக்கு செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான போக்கு வந்து கடைபிடிச்சு தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க.
இல்லை சார், நான் இன்னும் புரிதலுக்கு நான் கேட்குறேன் சார். தேர்தல் ஆணையம் வந்து பெரிய சிக்கல்ல இருக்கு அப்படின்றத இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. தேர்தல் ஆணையத்துல நடந்த தவறு குளறுபடின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இதை பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு போனது.
யாருக்காக சார் பண்றாங்க தேர்தல் ஆணையம்?
பிஜேபி கைப்பாய மாறிடுச்சு. பிஜேபி RSS இன்னைக்கு வந்து இந்தியாவில் எல்லா ஜனநாயக நிறுவனங்களையும் தன்மயப்படுத்துது. எல்லாத்தையும் தன்னுடைய ஆட்களை போட்டாங்க. அதனால தான் பாசிச அபாயம்னு சொல்கிறோம். அப்போ இந்தியாவில் இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, இது எவ்வளோ பெரிய உரிமை அது?
ம்
12 நாள் 13 நாள் போராடுறதுக்கு இந்த அரசு அனுமதிச்சிருக்குல்ல. பாசிசம் வந்தால் போராட அனுமதிப்பாங்களா?
பாசிசம் ஒரு மிகப்பெரிய மோசமான சர்வாதிகாரம், சர்வதேச நிதி மூலத்துடைய சர்வாதிகாரம், ஏகாதிபத்தியுடைய சர்வாதிகாரம். அது ஓப்பன் டெரரிசமாக இருக்கும். அது அப்போ வந்து எந்த விதமான ஜனநாயக உரிமையுமே இருக்காது, யாருமே போராட முடியாது. அப்போ இன்னைக்கு தங்களுடைய கோரிக்கைகளை போராடுறதுக்கான உரிமையோடு எனக்கு இருக்குது, அந்த உரிமையே போயிரும்ல. அப்போ யார் எது இன்னைக்கு முதன்மையான பிரச்சனை? இந்தியாவுடைய ஜனநாயகம், மதச்சார்பின்மை, அரசு சட்டம் இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது முக்கியமான பிரச்சனை. அப்போ இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை கையில் போட்டுக்கிட்டு ஜனநாயகத்தையே ஒழித்து கட்டக்கூடிய முறையில் இந்தியாவில் ஒரு சர்வாதிகார போக்கு கொண்டு வரக்கூடிய முறையில் பிஜேபி அரசு செயல்படுகின்ற பொழுது, ஆர்எஸ்எஸ் செயல்படுகின்ற பொழுது, அதை எதிர்த்து போர்க்களத்தில் நிற்கிறது யார்? முதன்மையாக நிற்கிறது யார்? நம்முடைய மாநில முதலமைச்சர் தானே. அப்போ ஏராளமான நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு பிரச்சனை பார்க்குறப்ப ஒரு நாட்டுடைய பிரச்சனை முழுமையாக பார்க்கணும், தனிப்பட்ட பிரச்சனை பார்க்கணும். இன்னைக்கு வந்து எந்த மாநிலத்தில் தொழிலாளர்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க? நம்ம நாட்டில் எல்லா மாநிலங்களையும் எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு விட்டதா?
அது முடியவும் முடியாது,
தமிழ்நாட்டில் இந்த சமூகத்தில் இப்போ முடியாது. முதலாளித்துவ சமூகத்தில் நெருக்கடி இருக்கு.
முடியாது.
மோடி அவர்கள் ஆட்சி வந்த பிறகு நெருக்கடி அதிகரிச்சிட்டு இருக்கு. இப்போ மாநில பிரச்சனை பார்க்குது, மாநில பிரச்சனை அல்ல இது. இது காரணம் யாரு? நீ ஏன் உலக வங்கியுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துற? மோடியை நான் கேட்கிறேன், ஒன்றிய அரசு ஏன் வந்து உலக வங்கியுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துது? ஏன் அவருடைய ஏன் தேசிய கல்விக் கொள்கை 2020 யார் உருவாக்கினது? உலக வங்கி தானே.
ம்.
உலக வங்கியோட அனுமதியை பெற்ற பிறகுதான் நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரி இந்த கல்விக் கொள்கை நாங்கள் அறிவிக்க ஏற்றுக்கிறோம்னு சொல்லி பார்லிமெண்ட்ல அறிவிச்சாங்க. அப்ப நம்ம கல்விக் கொள்கைக்கு உலக வங்கிக்கு என்ன தொடர்பு இருக்கா சொல்லுங்க.
அவசியம் என்ன? ம் ம் ம்
அப்ப இந்த மாதிரிலாம் கேள்வி எழுதா இல்லையா? அப்ப ஒன்றிய அரசு உலக வங்கிக்கு, சர்வதேச நிதி மூலதனத்துக்கு, பன்னாட்டு ஏவ நிறுவனங்களுக்கு, இந்திய கார்பரேட் சாதகமாக செயல்படுறதுனால இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் பாதிக்கப்படுது. மாநில அரசு போதிய நிதி கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி தொழிலாளி வர்க்கத்துக்கான சட்டங்களை வந்து 44 சட்டங்களை 4 தொகுப்புல மாத்திட்டாங்க, சட்ட தொகுப்புல. அப்ப இதனால தொழிலாளி வர்க்கம் பாதிக்கப்படுதா இல்லையா? அப்ப நாடு முழுவதும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற பொழுது அப்ப அந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டிலையும் பாதிக்குது. அப்ப இதே பிஜேபி வந்து நிக்கிறாங்களே, நீங்க வந்து மோடி அரசாங்கத்தை கேளுங்க, உங்க கட்சியை கேளுங்க, நீங்க ஏன் தொழிலாளி வர்க்க விரோதமா நீங்க வந்து சங்கம் வைக்கிற உரிமையை ஏன் பறிக்கிறதுன்னு கேளுங்க.
ம் ம்.
நீலிக்கண்ணீர் வைக்கக்கூடாது. அதில் வந்து மாமியார் உடைச்சா மண்குடம், மருமகன் உடைச்சா பொன்குடம் ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
மண்குடம். ம். வச்சா பொன்குடம். ம்.
அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனை இருக்கு.
சரி
அந்த பிரச்சனை நாங்களும் போராடுறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
சரி
ஆனால் அதே சமயத்தில் பிஜேபி என்ற மதவெறி சக்தியை இந்தியாவில் இந்துத்துவ பாசிசம் என்ற ஆபத்தை தடுப்பதற்கு நாம் வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்தியையும் ஒன்று திரட்ட வேண்டிய அவசியம் இருக்குது.
சரி.
அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம்.
சரி.
அப்போ திமுகவோட பல்வேறு விஷயங்களில் எங்களுக்கு உடன்பாடு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
அதே சமயத்தில் பல்வேறு விஷயங்களில் மக்கள் விரோத நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது, தொழிலாளி விரோத நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அதை கண்டிச்சும் போராட்டம் பண்ணுறோம்.
ம் ம்
நேற்று கியூபா உடைய அதிபர் அந்த ஃபிடல் காஸ்ட்ரோ அவருடைய விழாவில் பேசுகின்ற கூட நம்முடைய முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு, கம்யூனிஸ்டுகள் வந்து எங்களை எதிர்த்து போராடுறாங்க, அந்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுறோம்னு சொல்லி சொல்கிறாரா இல்லையா?
ம்.
அப்போ அப்படிதான் நீங்கள் பிரச்சனையை பார்க்கணும்.
சரி.
முரண்பாடுகள் இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்.
ஆனால் அதே சமயத்தில் மோடி ஆட்சி எதிர்த்து போகணும் இணக்கம் இருக்குது எங்களுக்குள்ள, அதை பார்க்கணும்.
சரி.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.